புரட்சி செய்யக்கூடிய ஒரு நாள் வரும். அந்த நாளிலே நேபாளத்தில் என்ன நடந்தது, வங்க தேசத்தில் என்ன நடந்தது, அதே போன்று இந்தியாவிலே மோடி அவர்களின் விரட்டி அடிக்கப்படக்கூடிய ஒரு நாள் நிச்சயமாக இந்தியாவிலே வரும். பாரதிய ஜனதா, RSS பயங்கரவாதிகள் இந்தியா விட்டு விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு புரட்சி இந்தியாவிலே ஏற்படும் என்று கூறி.
டிசம்பர் 6 தமிழகத்துக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறதான் வந்து மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்குது. டிசம்பர் 6 பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினத்துக்கு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு சில அமைப்புகள் வந்து தயாராகிக்கிட்டு இருக்கிறாங்க. சமீபத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து தமுமுகவுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் மைதீன் சேட்கான் வந்து பகிரங்கமாக வந்து அங்கே வந்து மிரட்டல் கொடுக்குறாரு. என்ன மிரட்டல் கொடுக்குறாருன்னா, இந்தியாவில் புரட்சி வெடிக்கும், எப்படி பங்களாதேஷ்லேயும் நேபாளத்தில் வந்து இளைஞர்களை வைத்து அங்கே பெரிய புரட்சி ஏற்பட்டதோ, அதற்கு பின்னாடி பயங்கரவாதிகள் சக்திகள் வந்து எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இந்தியாலையும் வந்து பயங்கரவாதி சக்திகளோடு ஒரு புரட்சி வெடிக்கும்னு சொல்லி அவங்க வந்து பகிரங்கமாக மிரட்டல் விடுறாரு. அது மட்டும் இல்லை, நம்ம பிரதமர் மோடியை வந்து நாட்டை விட்டியே துரத்தி அடிப்பாங்களா? இவங்க அப்பனாலே அது முடியாது. bjpயும் RSS பயங்கரவாதி சக்திகளை வந்து துரத்தி அடிப்பாங்களா? யார் பயங்கரவாதி சக்திகள்? யார் இந்த நாட்டை நாசம் பண்றதுக்கு வந்து துடிக்கிறாங்க? சமீபத்தில் தென்காசியில் திமுக தெற்கு ஒன்று மாவட்ட செயலாளர் ஜெயபாலன் வந்து இந்த மாதிரி மோடிக்கு கொலை மிரட்டல் விடுத்தாங்க. இது வரைக்கும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, அவரை கைதும் பண்ணல. தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். சமீபத்தில் டெல்லியில் நடந்த வெடிகுண்டு நாட்டிய உலுக்கி இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்திருக்கிற சதி. கொல்கத்தால மம்தா பானர்ஜி சொல்றாங்க, இன்னைக்கு வந்து இந்தியாவே உலுக்குற மாதிரி நான் சம்பவம் பண்ணுவேன்னு சொல்லி பகிரங்கமாக மிரட்டல் விடுறாங்க. இன்னைக்கு மேடைக்கு மேடை வந்து திமுகவும் திமுக கூட்டணி சேர்ந்த தலைவர்கள் வந்து இந்த மாதிரி பேசும்போது பெரிய அச்சத்துல வந்து தமிழ்நாட்டு மக்கள் உள்ளாங்க. ஏன்னா இவர் வந்து மைதீன் சேட் என்ன சொல்றாருன்னா, குடும்பத்தோட டிசம்பர் 6 தென்காசியில போராட்டத்துல கலந்துக்குங்க, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட தினம் அன்று. இதற்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. சம்பந்தப்பட்ட இஸ்லாமியர் அமைப்பு எல்லாமே வந்து இது ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இதை வந்து என்னன்னா தமிழ்நாட்டு அரசாங்கம் தடுக்காம இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு எப்படி அனுமதி கொடுக்குது? அப்ப உண்மையாலுமே வந்து தமிழ்நாட்டில் ஒரு பயங்கரவாதி சக்திகள் நாச வேலைக்கு வந்து இந்த தமிழக அரசாங்கம் வந்து உறுதுணையா இருக்குதா, ஒத்து போதா, இதுக்கு ஆதரிக்கிறாங்களா? இதுக்கு முதலமைச்சர் தான் பதில் சொல்லணும். மேடைக்கு மேடை இந்த மாதிரி அவங்க வந்து எச்சரிக்கை கொடுக்கிறது. வரும் 6ஆம் தேதி தமிழகம் மிகவும் அச்சத்தில், மக்கள் அச்சத்தில் இருக்கிறாங்க. இதற்கு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கணும். அசம்பாவிதங்கள் எது நடந்தாலும் முதலமைச்சர் பொறுப்பெடுக்க வேண்டும், காவல்துறை பொறுப்பெடுக்க வேண்டும், உளவுத்துறை பொறுப்பெடுக்க வேண்டும்.
தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருங்க. டிசம்பர் 6 ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடக்க போகிறதா வந்து இவங்க எல்லோரும் மேடைக்கு மேடை குறிப்பிட்டு சொல்றதுக்கு பின்னணி எந்த பயங்கரவாத சக்தி இருக்குதுன்னு வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து கண்டறிய வேண்டும். மக்கள் சிந்திங்க, செயல்படுங்க. ஜெய்ஹிந்த்.